ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி முருங்கைக்கீரை துவட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். துவட்டுறதுன்னா பொரியல் தான் எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முருங்கைக்கீரையை உருவி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு நாலு காஞ்ச மிளகாய், உருவின கீரை, தேங்காய் துருவல், வெண்ணெய் எடுத்திருக்கேன். வெண்ணெய் தான் வந்து முருங்கைக்கீரைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சட்டியை வச்சு வெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த வெண்ணெய் வந்து நான் வீட்டிலையே பால் ஏடு வச்சு பண்ணது. அது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து போட்டதுனால ரொம்ப பொட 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 பொடன்னு அடிக்குது. ஏன்னா கூலிங் இருக்கிறதுனால. ஏன்னா வெண்ணெய் நிறைய போட்டுக்கிட்டேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இருக்கும். அதை ஊற்றி காஞ்ச உடனே கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுக்கலாம். அந்த ஒரு பத்து சின்ன வெங்காயமும் நாலு காஞ்ச மிளகாயமும் கர கொரப்பாக அரைச்சிருக்கேன். அதையும் போட்டு நல்லா சின்ன வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்கி எடுத்து வச்சுட்டு கீரை அலசி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் எடுத்து வச்சிடலாம். அதையும் எடுத்து போட்டு கொஞ்சம் சட்டி நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும், எண்ணெய் சட்டி ஃபுல்லாக. கொஞ்சம் அப்படியே வேக வேக சின்ன சுருங்கி கொஞ்சம் ஆகிடும், அவ்வளோதான். இன்றைக்கி லன்ச் பாக்ஸ் என்னென்னா ரசமும் கீரை பொரியல், முருங்கைக்கீரை பொ தோட்டலும் தான். நாங்கள் எங்கள் ஊரில் முருங்கைக்கீரை தோட்டுறதுன்னு தான் சொல்லுவோம் இதை. ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷு தேங்காவை கொஞ்சம் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதோடு வந்துட்டு நல்லா கீரையை அள்ளி வச்சு வேக வைக்கலாம். அதில் உப்பு தண்ணி தெளிச்சிக்கலாம். அது என்னென்னா உப்பு தண்ணி தெளிக்க அந்த மிக்ஸி ஜார் கழுவாமல் வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் உப்பு போட்டுக்கலாம். அந்த தண்ணியை, இந்த தண்ணி இருக்கு இல்லையா மிக்ஸி ஜார், அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும், கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி வச்சுக்கலாம். அப்படியே தெளித்து விடணும். நான் அப்படியே ஊற்றி விடுறேன், அவ்வளோதான். ஊற்றி விட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சோம்னா சுண்டி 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 வெந்துடும் ஃபுல்லாக. வெந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவலை போட்டு ஒரு பெரட்டை பெரட்டி இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான் கீரை பொரியல். ஸோ கீரை துவட்டுறது, முருங்கைக்கீரை துவட்டுறதுன்னு சொல்லுவோம் நாங்கள் இதை. சூப்பராக இருக்கும். வெறும் வாயிலேயே ஒரு கிண்ணத்தில் அள்ளி வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும் நல்லா. அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது. முடி கொட்டாது, கண்ணுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, தேங்காய்லாம் போட்டிருக்கிறதுனால. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான கீரை துவட்டுறது, கீரை பொரியல் ரெடி. இதை வந்துட்டு வேர்க்கடலை வறுத்து போட்டு அதை தனியாகவும் செய்யலாம் முருங்கைக்கீரை. அது எப்படி கடலப்பருப்பு வேக வச்சு வேர்க்கடலை வறுத்து போட்டு அதெல்லாம் செய்வாங்க. அது எப்படின்றத இன்னொரு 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 வாட்டி நான் முருங்கைக்கீரை செய்யும்போது செய்யலாம். வாரத்தில் டூ டைம்ஸ் கீரை சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அதுவும் முருங்கைக்கீரையாக இருந்தால் ரொம்ப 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 நல்லது. இன்றைக்கி லன்ச் பாக்ஸுக்கு ரசமும் கீரை துவட்டுறதும் தான் எங்கள் வீட்டில். Thank you so much. Comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.